ஜெய் ஸ்ரீராம். இந்த மாதம் hanumath jayanthi வருது. hanumath jayanthi யை முன்னிட்டு ஆஞ்சநேயர் திருப்புகழ். இது வந்து திருப்புகழ்னா அருணகிரிநாதர் இயற்றியது கிடையாது, முருகன் மேலே இயற்றினது திருப்புகழ் அருணகிரிநாதர். இது யார் இயற்றினாங்கிறது அடியனுக்கு தெரியாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்தோத்திர புக்கு வாங்கினேன், அதில் கிடைச்சிருந்தது ஆஞ்சநேயர் திருப்புகழ். இதே மாதிரி அம்பாளுக்கும் திருப்புகழ் இருக்க யாரோ இயற்றிருக்கா. அடியனுக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில். இது ஆஞ்சநேயர் திருப்புகழ், ராகம் நாட்டை. ரெஃபரன்ஸ் திருப்புகழில் விநாயகர் திருப்புகழில் அருணகிரிநாதர் இயற்றியது. கைத்தல நிறை கண்ணி அப்பா மோடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. அதே ராகம் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதே ராகத்தில் தான் இப்போ இந்த நம்ம ஆஞ்சநேயர் திருப்புகழ் கற்றுக்க போகிறோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஏன்னா ரெஃபரன்ஸ் ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே கற்றுன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த திருப்புகழ் நான் வந்து அடியனுடைய வீடியோஸில் இது வரைக்கும் 70க்கு மேலே நான் வீடியோஸ் அடியன் போட்டிருக்கேன் முருகன் அருளால். இது ஃபஸ்ட் வீடியோவே கைத்தல நினைக்கிறேன் தான். ரெஃபரன்ஸ் பண்ண நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கற்றுக்கலாம். இப்போ மொத்தம் 8 ஸ்டான்ஸாக இருக்குது. ஒரு ஸ்டான்ஸாக்கு 2 லைன் இருக்குது. இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பாடிடுறேன். ஃபஸ்ட் ஹாஃபை பாடிட்டு திருப்பியும் ஃபஸ்ட் ஹாஃபை பாடுறேன். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபை திருப்பியும் பாடுறேன். பாடிட்டு அதையும் 2 தடவை பாடுறேன் ஃபுல்லாக. ஒரு ஒரு லைனையும் 2 தடவை பாடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாடுறேன். பாடுவோம். முதல்ல ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எதுன்னு எழுதிட்டுருங்க முதல்ல. இதுக்கு புக்கு கிடையாது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிரிக்ஸ் கொடுத்துருக்கோம், ரன்னிங்லேயும் கொடுத்துருக்கோம். முதல்ல லிரிக்ஸை எழுதிட்டுருங்க. இதில் வந்து மொத்தம் சொன்னேன் இல்லையா, 4 4 8. அந்த ஃபஸ்ட்டு 4வது ஸ்டான்ஸால் கொஞ்சமும் பயமில்லை கொற்றமும் உடையவன் அஞ்சன வண்ணனின் ஒரு தூதன், அது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃபு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபு. இந்த செகண்ட் ஹாஃபில் அந்த நேரிய மாப்பகை நீரெனவே செய்யும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொல்லில் வல்லனை போற்றிடுவோம். அதை மட்டும் பாடிட்டு திருப்பி அதே ஸ்பீடாக ஒரு தடவை பாடணும். பாடி நிறைவு பண்ணிடலாம் நம்ம. நான் அந்த கைத்தல நினைக்கிறேன் பாடிட்டு முதல் லைனை மட்டும் பாடிட்டு திருப்பி வந்து பாடுறேன். கை தாதி தாளம் இது. கைத்தல நிறை கனி அப்பமோடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிப்பேடி. இப்போ ஆஞ்சநேயர் திருப்புகழ். அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறை ஊற துதிப்பாயே.
ரெஃபரன்ஸோட பாடி காமிச்சிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடிட்டு ரெண்டு தடவை பாடுறேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டுமே. அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறைவுற துதிப்பாயே. செஞ்சோலில் வலவனை வஞ்சனை அகல்புற எஞ்சிய வழகனை துதிப்பாயே. வெஞ்சமரடுபவன் வெற்றியை நடுபவன் நஞ்சனை கண்டனின் ஒரு சீரே. கொஞ்சமும் பயமில்லை கொற்றமும் உடையவன் அஞ்சன வண்ணனின் ஒரு தூதன். திருப்பி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாடுறேன். அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறைவுற துதிப்பாயே. செஞ்சோலில் வலவனை வஞ்சனை அகல்புற எஞ்சிய வழகனை துதிப்பாயே. வெஞ்சமரடுபவன் வெற்றியை நடுபவன் நஞ்சனை கண்டனின் ஒரு சீரே. கொஞ்சமும் பயமில்லை கொற்றமும் உடையவன் அஞ்சன வண்ணனின் ஒரு தூதன். இப்போ செகண்ட் ஹாஃப். மாருதி மகிமையை யார் சொல்ல வலவரோ மற்றவர் மனதினில் நிறைவானே. வாருதி கருணையின் ஆர்கலி பகையினன் அற்றவர் கொரு துணை அவனாவான். கூறிடும் அவன் புகழ் கோதிலாதிதுவென குற்றமும் அற்றவர் உடனாவார். ஆறிடும் அடுவென ஆன பொன்னணியெல்லாம் அஞ்சனை செல்வனின் நிகராமோ. தெரிய ஞானியன் தேவரும் போற்றிட தேர்ந்தறி குறிப்பறி வானவனே. ஆரியன் ஆழியன் அங்கையின் நம்பின ஆர்ந்தனல் தூதுவன் ஆனவனே. நெறிய மாபகை நீரென வேசியும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். இப்ப ஸ்பீடா பாடணும். நேரிய மாபகை நீரென வேசியும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீரிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். ஓ.
அப்படி உங்களுக்கு அந்த 8 தாளம் கரெக்டாக வரணும். இப்போ ஃபுல் திருப்புகழையும் பாடி காமிச்சிடுறேன். அஞ்சனை சிறுவனை ஆற்றலின் அனுமனை நெஞ்சினில் நிறைவுற துதிப்பாயே. செஞ்சொலில் வலவனை வஞ்சனை அகல்வுற எஞ்சிய வழகனை துதிப்பாயே. வெஞ்சமரடுபவன் வெற்றியை நடுபவன் நஞ்சனை கண்டனின் ஒரு சீரே. கொஞ்சமும் பயமிலை கொற்றமும் உடையவன் அஞ்சன வண்ணனின் ஒரு தூதன். மாருதி மகிமையை யார் சொல்ல வலவரோ மற்றவர் மனதினில் நிறைவானே. பாருதி கருணையன் ஆர்கலி பகையினன் அற்றவர் கொரு துணை அவனாவான். கூறிடும் அவன் புகழ் கோதிலாதிதுவென குற்றமும் அற்றவர் உடனாவார். ஆறிடும் அடுவென ஆன பொன்னணியெல்லாம் அஞ்சனை செல்வனின் நிகராமோ. தெரிய ஞானியன் தேவரும் போற்றிட தேர்ந்தறி குறிப்பறி வானவனே. ஆரியன் ஆழியன் அங்கையின் நம்பினர் ஆர்ந்தனல் தூதுவன் ஆனவனே. நேரிய மாபகை நேரன வேசியும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். நேரிய மாபகை நீரன வேசியும் நேர்த்தியன் மாதவன் பேரிவனே. சீருடை சீதையின் சீற்றமும் நீக்கிடு செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். செஞ்சொலில் வல்லனை போற்றிடுவோம். இந்த திருப்புகழ் எல்லாரும் நல்லா கற்றுண்டு பாடுங்கோ. hanumath jayanthi அன்னைக்கு பாடுங்கோ. அதுக்கப்புறம் ரெகுலராகவே டெய்லியே பாடுங்கோ. பாடுறது அவ்வளோ நல்லது. இதே மாதிரி சுந்தரகாண்டம், தமிழில் சுந்தரகாண்டம்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கா. அது என்ன நீங்கள் அடியனுடைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் சுந்தரகாண்டம்னு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பார்க்காதவ பார்த்து கற்றுக்கோங்க. அதுவும் ஈஸியாக தான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அடியனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ கற்றுக் கொடுத்துருக்கேன் ஆண்டவன் புண்ணியத்தில். அப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை பாடுங்கோ. மூல நட்சத்திரத்தன்னைக்கு பாடுங்கோ. பகவானுடைய திருநட்சத்திரம். ஸோ எல்லோரும் ஆனந்தமாக கற்றுண்டு எல்லாம் கோவிலெல்லாம் போய் பாடுங்கோ. எல்லாரும் கற்றுண்டு ஆற்றுலேயும் பாடுங்கோ, கோவில்லையும் பாடுங்கோ.
ஏன்னா அங்கே ஒரு நல்ல வைப்ரேஷன் நம்ம கிரியேட் பண்ணோம். திருப்பியே சொல்கிறேன், போன வீடியோ கூட சொல்லியிருந்தேன், அபிஷேகத்தும் போது மட்டும் எதுவும் பாட வேண்டாம். அவளுக்கு குருக்களுக்கு வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அலங்காரம் பண்ணுற டயத்தில் நீங்கள் என்ன வேணால் பாடலாம். நம்ம கற்றுன்னு ஆனந்தமாக hanumath jayanthi எல்லாரும் கொண்டாடுவோம். ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்தியின் அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், மன நிம்மதியோடு ஆஞ்சநேயர் பரிபூர்ண ஆசியுடன் எல்லாரும் நன்றா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வீர வீர பராக்கிரம ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். நல்லதே நடக்கட்டும்.